Hello my dear friends, welcome to tape recorder. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2030-இல் எனது கனவு இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு தலைப்பில் தான் நம்ம கட்டுரை பார்க்க போகிறோம். அண்ட் நிறைய பேரும் இதை தான் கேட்டிருந்தீங்க. நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கட்டுரை வேணும், ஸ்பீச் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டிருக்கீங்க. அதோட டைட்டில்ஸ் கொடுக்குறீங்க. அண்ட் அது எப்போ உங்களுக்கு வேணும், எந்த டேட்குள்ளே வேணும், அந்த உங்களுக்கு வந்து எவ்வளோ மினிட்ஸ் ஸ்பீச்னா எவ்வளோ மினிட்ஸ் பேசணும், அண்ட் எஸ்ஏனா எத்தனை பேஜஸ்க்கு எழுதணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். அப்போ தான் நீங்கள் வந்து பெருசாக கேட்குறீங்களா, இல்லை சும்மா சிம்பிளாக கேட்குறீங்களா, சின்ன பிள்ளைங்களுக்காக கேட்குறீங்களா, இல்லை எத்தனை பேஜ் உங்கள் ஸ்கூலில் எழுத சொல்கிறாங்க, இல்லை காலேஜில் எழுத சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ஓகே, அப்போ நான் உங்களுக்கு சிம்பிள்னா டக்குன்னு கொடுத்துடலாம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், கொஞ்சம் பெருசாக வேணும், இவ்வளோ டேஸ் இருக்குது அப்படின்னா நான் அதுக்குள்ளே பார்த்து எழுத முடியும். பட் நீங்கள் வந்து அதை எதுவுமே மென்ஷன் பண்ணலையா, ஸோ அதை எப்போ கொடுக்குறீங்க, எவ்வளோ வேணுங்கிறது தெரியல. ஸோ இதை வந்து நான் எப்படி கொடுத்துருக்கேன்னா கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு சின்னதாக வேணும்னா இதுலேருந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க. ஓகேவா, ஒரு ப்ராப்பரான பாயிண்ட்ஸை கரெக்டாக எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் எழுதுனீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா, ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெமரி பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். ஸோ அதில் வந்து என்னென்னா, மெமரிக்கு வந்து சிம்பிள் தான். இப்போ நான் படிக்கிறேன், அந்த படிக்கிறத ஒரு 2-3 டைம்ஸ் திரும்ப ஆடியோவை மட்டும் கேளுங்க. அதுக்கப்புறம் அந்த விஷுவலையும் பார்த்துட்டு அந்த வேர்ட்ஸ் எங்கெங்கே எழுதிருக்கு, ஓகே இந்த மாதிரி எழுதிருக்குங்கிறத அந்த வார்த்தையோடு சேர்த்து பார்த்துக்கிட்டே கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கைப்பட எழுதி பாருங்கள். எழுதிட்டு அது ஒரு தடவை படித்து பாருங்கள். படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது என்ன கொடுத்துருக்காங்க, அதோட அர்த்தம் என்னங்கிறது ரொம்ப சிம்பிளாகவே புரியும். ஓகேவா, ஸோ இது சிம்பிளாகவே புரியும். பார்த்து நீங்கள் எழுதும் பொழுது அதோட அர்த்தமும் புரிஞ்சுட்டே எழுதுங்க. அப்போ அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்களாவே சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டைட்டிலுமே ஃபார் எக்ஸாம்பிள் இதே எடுத்துக்கோங்க, 2030, அதாவது 2030-இல் எனது கனவு இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ 2030 வரும்பொழுது இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, என்னோட கனவு எப்படி இருக்கும், இதெல்லாம் மாறணும், இந்த சுச்சுவேஷனில் இருக்கிறது இதெல்லாம் மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. அப்போ அதெல்லாமே நம்ம மாற்றணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எதெல்லாம் நமக்கு தோணுதோ அதெல்லாம் நம்ம வந்து இதில் கொடுத்துக்கலாம். என்னென்னா, நான் இப்போ பேசுறது நார்மல் தமிழ், ஆனால் எழுதும் பொழுது பியூர் தமிழில் எழுதணும். இது ஒன்று தான் வித்தியாசம். ஓகேவா, அண்ட் எழுதும் பொழுது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரும். அந்த மிஸ்டேக்ஸ் வரக்கூடாதுன்னா நீங்கள் ஒவ்வொரு தடவை பண்ணுற மிஸ்டேக்ஸையும் ஓகே இது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இது ஏன் தப்பு பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல இந்த லவ் வருது, நம்ம இதை போட்டுட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த தப்பு என்னங்கிறத அப்பப்போவே நீங்கள் பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ அடுத்த தடவை அந்த தப்பு வராது. ஓகேவா, ஸோ அதை நீங்கள் போக போக தான் புரிஞ்சுக்கணும். அண்ட் அதுக்கான சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்கிறேன் என்னென்னு மெதுவாக. ஓகே, ஸோ இப்போ வந்து எனக்கு 2030, அதாவது 2030-இல் எனது கனவு இந்தியா, இந்த கட்டுரையை பார்த்துடலாம். முன்னுரை. கனவு காண்பது சாதாரணம், ஆனால் அந்த கனவை நனவாக்குவதுதான் உண்மையான சாதனை. Doctor APJ Abdul Kalam.
ஒவ்வொரு மனிதனும் தனக்கென ஒரு கனவை போற்றி வளர்க்கிறான். ஆனால் சிலர்தான் தான் வாழும் சமூகத்தையும் நாட்டையும் முன்னேற்றம் செய்வதற்கான கனவுகளை சிந்திக்கிறார்கள். அவ்வகையில் என் மனதில் நிரம்பியிருக்கும் மிகப்பெரிய கனவு 2030-இல் ஒரு பெருமை மிக்க மேம்பட்ட இந்தியாவை காண வேண்டும் என்பதே. இன்று நாம் வளர்ச்சி பாதையில் பயணம் செய்கிறோம் என்றாலும் இன்னும் பல சவால்கள் நம்மை சுற்றி நிற்கின்றன. ஆனால் நம்முடைய நம்பிக்கை, முயற்சி, கல்வி மற்றும் ஒற்றுமை மூலம் இந்த கனவுகள் நனவாகும். இது குறித்து விரிவாக இக்கட்டுரையில் காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது குறிப்பு சட்டகம் போட்டிருக்கேன். இதுல ஒரு 5 பாயிண்ட்ஸ். கல்வியில் முன்னேற்றம், சுகாதாரத்தில் சுயநிறைவு, சுற்றுச்சூழலுக்கு மரியாதை, தொழில்நுட்ப வளர்ச்சி, சமத்துவமும் சட்ட நோக்கமும் அப்படின்னு இந்த ஒரு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கரெக்டா? ஸோ அறிவு எங்கு செல்கிறது அங்கு வெளிச்சம் பிறக்கிறது அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருடைய கோட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ 2030-இல் என் கனவு இந்தியா என்பது அறிவால் வளமான இந்தியா. இன்றைய கல்வி முறைகள் நமது மாணவர்களை தேர்வுக்கு தயார்படுத்துகின்றன. ஆனால் எனது கனவு இந்தியா மாணவர்களின் திறமைகளை மேம்படுத்தும், சிந்திக்கச் செய்கின்ற கல்வி முறையுடன் காட்சியளிக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான கல்வி இலவசமாக மற்றும் சமமாக கிடைக்க வேண்டும். தொழில்நுட்பம், இனிமையான கற்றல், விளையாட்டு, கலை மற்றும் பண்பாடு ஆகிய அனைத்தும் கல்வியின் ஒரு பகுதியாக இருத்தல் வேண்டும். நெக்ஸ்ட் பாயிண்ட், சுகாதாரத்தில் சுயநிறைவு. என் கனவு இந்தியா 2030-இல் முழுமையான மருத்துவ வசதிகளுடன் அனைத்து சுகாதார முறைகளும் அனைவரும் அணுகக்கூடியதாக இருக்க வேண்டும். நகரம் மட்டுமல்ல, கிராமப்புறத்திலும் மருத்துவர், மருத்துவமனை, மருந்துகள் அனைத்தும் தரமாகவும் சுலபமாகவும் இருக்க வேண்டும். குழந்தைகளின் ஊட்டச்சத்து, பெண்களின் பாதுகாப்பான பிரசவம், மூதாட்டிகளுக்கான பராமரிப்பு என மனித நலம் முன்னிறுத்தப்பட்ட நாடே எனது கனவாகும். அடுத்த பாயிண்ட், சுற்றுச்சூழலுக்கு மரியாதை. 2030-இல் எனது கனவு இந்தியா பசுமையை பாதுகாக்கும், இயற்கையை நேசிக்கும் நாடாக இருக்க வேண்டும். வெப்பமயமாக்கல், கழிவுகள், பிளாஸ்டிக் மாசு ஆகியவை கட்டுப்படுத்தப்பட்டு சுத்தமான நீர், தூய்மையான காற்று, நிலத்தடி நீர் மேலாண்மை ஆகியவை நடைமுறையில் இருக்க வேண்டும். இயற்கையை நேசிப்பவன் தன்னை நேசிப்பவன். தொழில்நுட்ப வளர்ச்சி அடுத்த டாபிக். 2030-இல் என் கனவு இந்தியா என்பது உற்பத்தி வளமும் தொழில்நுட்ப நுணுக்கங்களும் கொண்ட நாடாக இருக்க வேண்டும். கணினியியல், ரோபோட்டிக்ஸ், அறிவியல், கலை போன்ற அனைத்து துறைகளிலும் நாம் முன்னிலை வகிக்க வேண்டும். ஸ்டார்ட் அப் இந்தியா ஒரு புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கும் தளமாக மாற வேண்டும். இளைய தலைமுறையினர் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை வழங்குபவர்களாக உருவாக வேண்டும். அடுத்த பாயிண்ட், சமத்துவமும் சட்ட நோக்கமும். என் கனவு இந்தியா என்பது மதம், மொழி, ஜாதி, பாலினம் என எந்த வேற்றுமையும் இல்லாத அனைவரும் சமமான உரிமையுடன் வாழும் நாடாக இருக்க வேண்டும். பெண்கள் தங்களது கனவுகளை பயப்படாமல் சாதிக்கக்கூடிய சூழல் இருக்க வேண்டும். குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கும் அரசு ஆதரவு முறைகள் உறுதி செய்யப்பட வேண்டும். லாஸ்டா முடிவுரை. முடிவுரையில என்ன கொடுத்திருக்கேன்னா, 2030 என்பது வெறும் ஆண்டல்ல, அது நம்முடைய கனவுகளின் இலக்காக இருக்கலாம். மாணவர், ஆசிரியர், பெற்றோர், அரசு, பொதுமக்கள் என அனைவரும் தங்களுக்கான பங்கு மற்றும் பொறுப்பை உணர்ந்தால் என் கனவு இந்தியா நிச்சயம் நனவாகும். நமக்கு நேரம் போதுமானதில்லை, செயல்தான் வேண்டும் என்ற சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் வார்த்தைகளுக்கேற்ப செய்து காட்டுவோம். இது ஒரு கனவல்ல, இது ஒரு தீர்மானம். நான் மாற்றத்தை விரும்புகிறேன் என்பதற்கு பதிலாக நான் மாற்றம் அடைய இருக்கிறேன் என்று நாம் அனைவரும் நம்மை மாற்றிக்கொண்டால் 2030-இல் ஒரு வளர்ந்த இந்தியா நம்முடைய கண்களில் பளிச்சென்று தெரியும். வாழ்க மக்கள், வளர்க இந்தியா. இவ்வளவுதான் ஒரு கட்டுரை முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இந்த கட்டுரையில வந்து நான் வந்து ஒரு இது எழுதி பாருங்க. உங்க ஹேண்ட் ரைட்டிங்க்கு எத்தனை பேஜஸ் வருதுன்றதை செக் பண்ணுங்க. அண்ட் கொஞ்சம் நல்லா நீட்டாக எழுதுனீங்கன்னாலே போதும். எப்போவுமே நான் கட்டுரை எழுதும்போது சொல்கிறது என்னென்னா, அந்த பேஜ் பார்க்க ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும். ஒரு எஸ்ஏ ரைட்டிங் அப்படின்னாலே அப்படி தான் இருக்கணும். ரொம்ப இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்டரில் போட்டு நிறைய கச்ச கச்சான்னு பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் ரொம்ப இருக்க வேண்டாம். பென்சிலில் டெக்கரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறது இல்லை. ஒரு நீட்டுன்னா என்னென்னா கரெக்டாக அந்த பார்டர்ஸ் டிசைன் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஓகேவா? நல்ல ஒரு பென்னாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப இங்கு ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. இங்கு ரொம்ப தெரியாத மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக எழுதுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டு கலரும் தெரியக்கூடாது. பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல ஒரு ஒரு வேர்ட்ஸுக்கும் கொஞ்சம் கேப் விட்டு அழகாக எழுதுனீங்கன்னா அது பார்க்க ப்ரெசன்டேஷன் சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. இது ஜென்ரல் டாப்பிக்குங்கிறதுனால நீங்கள் ஓனாகவே நிறைய எழுதலாம். ஓகேவா? உங்களுக்கு தோன்ற பாயிண்ட்ஸை நீங்கள் ஓனாக எழுதலாம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கனாலே பர்ஃபெக்டாக இருக்கும். Okay, so thank you, thanks for வாட்சிங். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது வேணும்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டடி ரிலேட்டடாக என்ன தேவையோ அது எனக்கு ப்ராப்பர் டீட்டெயில்ஸோடு கொடுங்க. சில பேர் சில மிஸ்டேக்ஸோடு கொடுக்குறீங்க, என்ன சொல்ல வரீங்கிறதே புரிய மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் தமிழில் சொல்கிறீங்கன்னா ப்ராப்பர் தமிழில் கரெக்டாக சொல்லுங்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் சொல்லுங்கள். சொல்கிறது தெளிவாக சொல்லிடணும். ஒன்று இங்கிலீஷில் நல்லா தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை தமிழில் நல்லா தெரிஞ்சால் சொல்லிவிடுங்க. Okay, so thanks for வாட்சிங். Thank you, bye. Like பண்ணிவிடுங்க பிடிச்சிருந்தா. Thank you, bye.